தாஞ்செய் வினையல்லால் தம்மொடு செல்வது மற்று யாங்கணும் தேரின் பிறிதில்லை ஆங்குத்தாம் போற்றிப் புனைந்த உடம்பு பயின்றமின்றே கூற்றும் கொண்டோடும் பொழுது தீவினையச்சம் துக்கத்துள் தூங்கி துறவின்கட் சேர்கலா கல் பிளந்த சுடுகாடு தொக்க விலங்கிற்கும் புள்ளிற்கும் காடே புலன் கெட்ட புல்லறிவாளர் வயிறு இரும்பார்க்குங் காலராய் ஏதிலார் காலாய் கரும்பார் கழனியுள் சேர்வார் சுரும்பார்க்கும் காட்டுளாய் வாழும் சிவடும் குறும்பும் கூட்டுளாய் கொண்டு வைப்பாரே அக்கே போல் அங்கை ஒழிய விரலழுகே திக்க தொழுநோய் எழுபவே அக்கால் அளவனை காதலித்து கான்முறித்துத் தின்ற கள பலவினை வந்தடைந்த கால் நெருப்பழல் சேர்ந்த கால் போல் வதுவும் எரிப்பச் சுட்டெவ்வ நோய் யாக்கும் பரப்ப கொடுவினையராகுவர் கோடாரும் கோடி கடுவினையராகியார் சார்ந்து பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையாள் வானோர் மதியம் போல் வைகளும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு சான்றோரென மதித்து சார்ந்தாய் மன்னு சார்ந்தாய்க்கு சான்றாமை சார்ந்தார் கண் இல்லாயின் சார்ந்தாய் கேள் சாம் சாந்தகத்துன்றென்று செப்பு திறந்துருவான் பாம்பகத்து கண்டு தொண்ட துடைத்து யார் ஒருவர் ஒருவர் தம் உள்ளத்தை தேரும் துணைமையுடையவர் சாரல் கணமணி நின்று வைக்கும் நாடகேள் மக்கள் மனம் வேறு செய்கையும் வேறு உள்ளத்தான் நல்லால் துருதி தொழிலராய் கள்ளத்தான் நட்டார் களிகேண்மை தெல்லி புனற்சிதும்பு நின்றழைக்கும் பூங்குன்ற நாட மனத்துக்கண் மாசாய்விடம் ஊக்கிய உள்வாழ்தன் ஒன்னார் கை பட்டக்கால் ஊக்கம் அளிப்பதுவும் ஐயாகும் ஆக்கம் இமையுஞ் சென்று கூடுதலால் நல்ல கருமமே கல்லார்கண் தீர்வு மனைப்பாசம் கைவிடாய் மக்கட்கென்றேங்கி எனைத் தூழி வாழ்த்தியோ நெஞ்சே என்னை எனைத்தும் சிறுவரையோ யாயினும் செய்த நன்றல்கால் ஒரு பயனோ இல்லை உயிருக்கு பொருட்பால் கல்வி குறிஞ்சி அழகும் கொழுந்தானையும் கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லல் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு இம்மை பயக்கும் மாலிய குறைவின்றாளல் தம்மை விளக்குமால் தாமுணரா கேடின்றால் எம்மை உலகும் உலகத்தும் யாம் காணும் காணேம் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து களர் நிலத்து பிறந்த உட்பிணை சான்றோர் விளைநிலத்து நெல்லில் விழுமிதா கொள்வர் கடை நிலத்தோர் ஆயினும் கற்றறிந்தோரை தலைநிலத்து வைக்கப்படும் வைப்புலி கோட்படா வாய்த்தீயின் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் ஒவ்வார் எண்ணம் என ஒருவர் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிற கல்வி கரையில கற்பவர் நாட்சில மெல்ல நினைக்கின் பிடி பல தெல்லிதன் ஆராய் தன்மை தமை உடைமை கற்பவே நீர் வழிய பாலுன் குறுகின் தெரிந்து தோணி இயக்குவான் தொல்லை வர்மத்து காணிற் கடைப்பட்டார் இன்றி களார் காணாய் அவன் துணையா ஆறு போயற்றே நூல் கற்ற மகன் துணையா நல்ல கௌவல் கொளல் தல தவலருந் தோல் கேள்வி தன்மையுடையார் இகழியர் எக்குடையார் தம்புள் குழியி நகலின் இனிதாயின காண்போம் மகிழ்வானத்து உம்பரு உறைவார் ஒதியே கனைக்கடல் தன் சேர்ப்ப கற்றறிந்தார் கேண்மை நுனியின் கரும்பு தின்றன்றே நுனி நீக்கி துரின் தின்றன்ன தகைத்தரோ பண்பிலா ஈரமிலாளர் தொடர்பு கல்லாரே யாயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளுந் தலைப்படுவ தொல்திறப்பின் பொன்னிற பாதிரி பூ சேர்தலால் புத்தோடு தண்ணீருக்குந்தான் பயந்தாங்கு அல்குசால் கற்பின் அறிவு நூல் கல்லாது உலக நூலோதுவதெல்லாம் அக்கலகல கூவுந் துணையல்லால் கொண்டு தடுமாற்றம் போவும் துணையறியவா நின்றில்லே குடுக்கை உளறி உடம்பழிந்து கண்ணும் குடிப்பிறப்பாளர்தம் கொள்கையில் குன்றா இடுக்கண் வந்த கண்ணும் அரிமா குடிப்புள் கரிக்குமோ மற்று சான்றாமை சாயல் ஒழுக்கம் இனவு மூன்றும் வான்றோய் குடிப்பிறந்தார் கல்லது வான்றோயும் மைத்தவள் வேட்ப படாக பெருஞ்செல்வம் எய்திய கண்ணும் பிறர்க்கு இருக்கை எழலும் எதிர் செலவும் ஏனை விடுப்ப ஒழிதலோன்றின்ன குடிப்பிறந்தார் குன்றா ஒழுக்கமா கொண்டார் கயவரோடு ஒன்றா உணரற்பான்றன்று நல்லவை செய்யினும் இயல்பாகும் தீயவை வல்லவர் தூற்றம் பழியாகும் எல்லா உணரும் குடிப்பிறப்பின் ஊதியமென்னோ புணரும் ஒருவருக்கெனின் கல்லாமை அச்சம் கயவர் தொழிலச்சம் சொல்லாமை யுள்ளுமோர் சொற்பச்சம் எல்லாம் இறப்பார் குன்றியாமை அச்சம் மறத்தாரிம் மான குடிப்பிறந்தார் இனநன்மை இன்சொல் ஒன்றீதல் மற்றே.